அனைவருக்கும் காலை வணக்கங்கள். சீக்கிரம் முடிச்சிடலாமா இல்லை ரொம்ப நேரம் பேசலாமா? ஸோ கல்லூரியில் பேராசிரியர் வேலை பார்த்த அனுபவத்தில் பொதுவாகவே ரிசப்டிவிட்டி சொல்லுவாங்க. 40 நிமிஷம் மேலே போனாவே ரிசப்டிவிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ யாருக்குமே 1 hour ஆச்சுங்க, சீக்கிரம் முடிக்கிறது தான் சரியான நிகழ்வாக இருக்கும். சீக்கிரம் முடிக்க நான் முயற்சி பண்ணுறாங்களே. கற்க கசடர கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பார் வள்ளுவ பெருந்தகை. நூல் பலகள் என்பார் அவ்வை மூதாட்டி. ஐயன் வள்ளுவரின் வாக்கையும் ஔவையின் அறிவுரையின்படி அறிவார்ந்த தமிழ் சமுதாயத்தை உருவாக்கும் நோக்கிலே அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழா நடத்துவதோடு நதிக்கரை நாகரிகத்தை மையப்படுத்தி காவிரி, வைகை, பொருணை, சிறுவாணி என 4 திருவிழாக்களையும் Chennai இலக்கிய திருவிழாவை நடத்த ஆணையிட்டு தேவையான நிதியை அளித்து வருவது நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள். அதில் கைத்தட்டலாமே அதுக்கு. அந்த வரிசையிலே இந்த ஆண்டின் முதல் திருவிழா இந்த திருவாரூருக்கு கிடைத்துள்ளது. திருவாரூர் காவிரி இலக்கிய திருவிழா. கலைஞர் பிறந்தமன். இந்த ஆண்டு வேறு மாவட்டத்துக்கு போக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாவட்டத்துக்கு கொண்டு வந்துருக்காங்களா. ஸோ இந்த விழாவில் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் சுறுசுறுப்பான மாவட்ட ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ அவர்களே, இந்த விழாவில் கருத்துரை வழங்கிய தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி அவர்களே, நல்லதொரு கருத்துரை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த விழாவில் சிறப்புரை வழங்கிய திரு யூமா வாசி அவர்களே, கவிஞர் சல்மா அவர்களே, வருகை வந்துள்ள எழுத்தாளர்களே, பதிப்பாளர்களே, வரவேற்புரை நல்கிய மாவட்ட வருவாய் அலுவலர் சண்முகநாதன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி தலைவர் அவர்களே, நன்றி உரை நவில உள்ள சிவகுமார் அவர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, திரளாக வந்துள்ள மாணவ மணிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்து நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதனுடைய கண்டுபிடிப்புகளிலே மிக சிறந்த கண்டுபிடிப்பு புத்தகம் என்பான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். பிளாட்டோ ஒரு படி மேலே போய் books gives a soul to the universe, wings to the mind, flight to the imagination and life to everything என்பான். எல்லாவற்றிற்கும் உயிர்ப்பை தருவது புத்தகம் என்பதை யாரால் மறக்க முடியாது. எண்ணி பார்க்க வேண்டும். தற்பொழுது புத்தகம் படிப்போர் எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகிறது. இன்றைய இளைய சமுதாயத்திற்கு எங்கும் அவசரம், எதில் அவசரம். எனவே இந்த நிலை மாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில்தான் பல்வேறு புத்தகம் கொண்ட உலகத்தர வாய்ந்த நூலகங்களை வழங்கி வருவது நம்முடைய தமிழ்நாடு அரசு. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஏழை எளிய மாணவ மணிகளும் பயன்பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கிலே நமக்கெல்லாம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை தந்தவர் இந்த மண்ணின் மைந்தர் முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அதற்கு கோடான கன்றிகள் நிச்சயமாக கூற வேண்டும். ஏனென்றால் இன்று கூட போட்டித் தேர்வு மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 1000க்கு மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகிறார்கள். அதே போல இன்னும் பல சிறப்புகளுடன் மதுரையிலே கலைஞர் நூற்றாண்டு நூலை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அங்கும் கூட தினந்தோறும் 1000க்கு மேற்பட்ட போட்டித் தேர்வு மாணவர்கள் படித்து வருகிறார்கள். அதே போல கவிஞர் சல்மா சொன்ன போல கோவையிலே பெரியார் பெயரிலும் திருச்சியிலேயும் மாபெரும் நூலகம் அமையுள்ளன. நேற்று தான் ஜியோ வந்துச்சங்களா. அதே போல உடற்பயிற்சி, உடலுக்கு உடற்பயிற்சி போல மனதிற்கு பயிற்சி புத்தகம் வாசிப்பது என்பான் ஜோசப் அடிஷன் என்ற ஆங்கில புலவன். புத்தகங்கள் நூலகங்களும் இல்லாத நாடு சிறைச்சாலை ஒப்பாவு என்பான் நெப்போலியன். எனவே தான் தமிழ்நாடு அரசு அனைவரும் புத்தகங்களை வாசிக்கவும் நேசிக்கவும் சுவாசிக்கவும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் புதிய புது நூலகங்களையும் புத்தக திருவிழாக்களையும் இலக்கிய திருவிழாக்களையும் இளைஞர்கள் இலக்கிய திருவிழாக்களையும் மாவட்டத்தில் நடத்தி வருகிறது. அதே போல நம்முடைய எழுத்தாளர்களின் படைப்புகள் தமிழ்நாடு நின்று விடாமல் இருக்க உலக மொழிகளுக்கு எடுத்து செல்லவும் உலக மொழியில் உள்ள சிந்தனைகளை கருத்துக்களை தமிழ் மொழிக்கு வர வேண்டும் என்ற உன்னத நோக்கிலே தமிழை உலகுக்கும் உலக தமிழுக்கு என்ற கொள்கை முழக்கத்தோடு Chennai பன்னாட்டு புத்தக திருவிழா அரசு நடத்தி வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளில் இப்போ 3வது எடிஷன் பண்ண போகிறோம். 2023ஆம் நடைபெற்ற திருவிழாவில் கிட்டத்தட்ட 24 நாடுகளை சேர்ந்த பதிப்பாளர்கள் எழுத்தாளர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த வருடம், அதாவது தொடக்கத்திலே 2024 ஜனவரி நடந்த விழாவில் 40 நாடு சேர்ந்த அறிஞர் பெருமக்கள் கலந்து கொண்டார்கள். வருகின்ற 2025 ஜனவரி மாதம் நடைபெறும் Chennai பன்னாட்டு புத்தக திருவிழா கிட்டத்தட்ட 50 நாடுகளை சேர்ந்த எழுத்தாளர்களும் பதிப்பாளர் வரவில்லை என்பதை பெருமையோடு கூற விரும்புகின்றோம். ஏனென்றால் 2023 ஆரம்பிக்கும் போது நாம் நிறைய பேர்த்த இன்வைட் பண்ணோம், வாங்க வாங்க வாங்கன்னு எழுத்தாளர்களை. இப்போ காலம் மாறி போயிடுச்சு. கிட்டத்தட்ட 80 நாடுகளை சேர்ந்த 225 பதிப்பாளர்கள் எழுத்தாளர் எங்களுக்கு அலைங்கி அலைங்கன்னு அவங்கள எங்கே கூப்பிட்றாங்க. இப்போ இது என்னன்னா இதுதான் இந்த Chennai புத்தக திருவிழாவில் வெற்றி. அதே போல் எழுத்தாளர்கள் அவர்கள் படைப்புகளை இப்போ மேலை நாடு கொண்டு செல்ல இலக்கிய மோர் என்ற திட்டத்தை இந்த துறை உருவாக்கி செயல்படுத்தி வருகிறது. மேலை நாட்டு பதிப்பாளர் எழுத்தாளர் போய் நான் தான் ரொம்ப நல்லவர் வல்லவர்னு சொல்ல முடியாது.
ஒரு எழுத்தாளர் வந்து நான் வந்து நம்ம நல்ல எழுத்தாளர், நான் வல்லவர் நல்லவர் சொல்ல முடியாது. ஆனால் அந்த எழுத்தாளர் பற்றியும் அவர்கள் படைப்பற்றியும் உயர்வாக கூற இலக்கிய முருகா முடியும். அதனால தான் நம்மளுடைய துறை இலக்கிய முருக பயிற்சி கொடுத்து அவர்களை இந்த சேவையை செய்ய சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே தமிழ் படைப்புகள் எல்லாம் மேல்நாடுகளுக்கு எடுத்து செல்ல வேண்டிய பணியை இலக்கிய முருகர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு வந்துள்ள எழுத்தாளர்கள் அவர்கள் சேவையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல புத்தகத்தை அவர் சொன்ன மாதிரி தான் புத்தக திருவிழாவிற்கும் இலக்கிய திருவிழாவுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. புத்தக திருவிழாவில் நாம் நமக்கு பிடித்த புத்தகங்களை தேடி தேடி வாங்கி மகிழ்வோம். ஆனால் இலக்கிய திருவிழாவில் தான் நம்ம பிடித்த எழுத்தாளரை சந்திக்கும், அவர்கள் உரையாடவும் முடியும் என்பதை இங்கே வந்துள்ள மாணவ மணிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதே போல ஒரு சின்ன இது மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேங்கிற, இதுபாறு நடைபெறுகின்ற விழாவில் பேசுவதற்கு முடிந்தவரை புதிய படைப்பாளர்களுக்கு வாய்ப்பு அளித்து வருகிறோம். இந்த இலக்கிய திருவிழாவிலே வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு வருங்காலங்களில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்து வருகின்றுள்ள ஆன்றோர்களும் சான்றோர்களும் மாணவ மணிகளும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.